தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இடையே மட்டும்தான் போட்டி என்று கூறியிருக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani, இரண்டு விழுக்காடு வாக்குகள் மட்டுமே உள்ள பாஜக எப்படி அதிமுகவுடன் போட்டிக்கு வர முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்திருக்கும் ஒன்றிய அமைச்சர் எல் முருகன், தமிழ்நாட்டில் அதிமுக களத்திலேயே இல்லை, வாக்கு எண்ணிக்கைக்கு பின் அந்த கட்சி காணாமல் போகும் என்று கூறியிருக்கிறார்.
சரி, இன்னொரு வேட்பாளர் யாரு? பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு இங்க நிற்கிறாங்க வேட்பாளர் முருகன் நிற்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு போட்டிக்கு அவங்க வர முடியுமா? வர முடியாது. பாரதிய ஜனதா கட்சி கணக்கிலேயே இல்லை இல்லையா? இப்ப பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தளவுக்கு ஒரு மூன்று சதவீதம் நாலு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு. நாலு சதவீதம் ஓட்டு வாங்கி சரி இன்னும் அதிகமா ஒரு மத்திய அமைச்சராக அவர் இருக்கார். அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னு பொதுவாக சொல்ற மாதிரி இருந்தா கூட சரி ஒரு பத்து சதவீதம் ஓட்டு வச்சுக்கல, பத்து சதவீதம் வாங்கிய பாரதிய ஜனதா கட்சி எப்படி நமக்கு போட்டிக்கு வரும்? நமக்கு போட்டிக்கு வரவே முடியாது.
பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அசுர வளர்ச்சியோடு மிக பிரதான கட்சியாக வளர்ந்திருக்கிறது. நீலகிரி எடுத்துக்கோங்க, ஏடிஎம்கே எங்க இருக்குன்னே தெரியல. ஏடிஎம்கே களத்தில் இருக்கிறதாக மக்கள் ஃபீல் பண்ணு. அதற்காக நான் இதாக பேசலை, நான் எந்த கட்சியும் குறைத்து மதிப்பிடவில்லை. அதாவது இன்றைக்கு ஏடிஎம்கே கட்சி களத்தில் இல்லை என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது not only இங்கே, தமிழ்நாடு முழுவதும் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஜூன் மாதம் நாலாம் தேதி அன்றைக்கு வாக்கு எண்ணிக்கையில் தெரியும். அதே போல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று இதற்கான விடிவு, அதாவது விடை தெரியப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.